அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நரகம், நரகத்தின் நிலைகளில் சில. நரகம் கடும் துன்பம் தரக்கூடிய ஓர் இடமாகும். இறை மறுப்பாளர்கள் மற்றும் இணை வைத்தவர்களுக்காக இது உருவாக்கப்பட்டுள்ளது. விதவிதமான வேதனைகளும் நெருப்பாலான வீடுகளும் படுக்கைகளும் இருக்கும். நெருப்பாலான விலங்குகளும் சங்கிலிகளும் அங்கே இருக்கும். மிக பெரிய பாம்பும் தேள்களும் அங்கே இருக்கும். அவை நரகவாசிகளை தீண்டிக்கொண்டே இருக்கும். அவர்கள் உண்பதற்காக முட்கள் நிறைந்த ஜக்கூம் எனப்படும் கள்ளிச்செடியும் குடிப்பதற்காக சீலும் உச்ச நிலையில் கொதிக்க வைக்கப்பட்ட வெந்நீரும் தரப்படும். அதை குடித்தால் குடல்கள் துண்டு துண்டாக ஆகிவிடும். மேலும் நரகத்தில் எரியக்கூடிய நெருப்பு அவர்களை எரித்து கொண்டே இருக்கும். உயரமான மாளிகைகளின் உயரத்துக்கு அந்த நெருப்பின் ஜுவாலைகள் எழும். நரகவாசிகளின் தோல் அந்த நெருப்பால் கரிந்து போகும்போதெல்லாம் அந்த இடத்தில் வேறு புதிய தோல் மாற்றப்பட்டுவிடும். அல்லாஹ்வின் கடுமையான வேதனை அவர்களுக்கு எல்லா நேரமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவர்களுக்கு ஏற்படும் ஒரு வினாடி வேதனை வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அனுபவித்த நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் மறக்க செய்துவிடும். அந்த வேதனை லேசாக்கப்படாது. அதிலிருந்து சற்று ஓய்வும் தரப்படாது. மரணத்தை அவர்கள் வேண்டுவார்கள். ஆனால் மரணம் அவர்களுக்கு ஏற்படாது. எப்போதும் நிரந்தரமாக நரகிலேயே அவர்கள் கிடப்பார்கள். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இறை மறுப்பாளர்கள் அவர்களுக்கு நரகத்தின் நெருப்பு உண்டு. அவர்களின் மீது தீர்ப்பு செய்யப்பட்டு அதனால் அவர்கள் மரணித்து விடுதல் என்பது கிடையாது. அதனுடைய வேதனையிலிருந்து எதுவும் அவர்களை விட்டும் லேசாக்கப்படவும் மாட்டாது. அவ்வாறே நிராகரிப்போர் அனைவருக்கும் நாம் கூலி கொடுப்போம். நரகத்தின் மிக குறைந்த வேதனை. நரகத்தின் மிக குறைந்த வேதனை எதுவென்றால், நரகவாசிக்கு நெருப்பாலான செருப்பு மற்றும் வார் அணிவிக்கப்படும். அதன் காரணமாக அவன் மூளை உருகி உணவு பாத்திரம் பொங்குவதைப் போல பொங்கி வெளியே வரும். அனைவரும் விட தனக்குத்தான் அதிகமான வேதனை ஏற்படுகிறது என அவன் நினைப்பான்.
எவரின் உள்ளத்தில் அணு அளவுக்கு ஈமான் இருக்குமோ அவர் நரகில் தனது பாவங்களின் அளவுக்கு வேதனையை அனுபவித்த பிறகோ அல்லது நபியவர்களின் சிபாரிசின் காரணமாகவோ நரகத்திலிருந்து விடுதலை பெறுவார். நரகத்திலும் பல்வேறு படித்தரங்கள் உள்ளன. அவற்றில் விதவிதமான வேதனைகள் நடைபெறும். பாவம் புரிந்தோர் தங்களின் பாவங்களுக்கேற்ப அவற்றில் நுழைவிக்கப்படுவர். அல்லாஹ் யாரையும் அநீதியாக நரகத்தில் நுழையச் செய்ய மாட்டான். மேலும் யார் மீதும் அணு அளவும் அநியாயம் இழைக்கப்பட மாட்டான். நரகத்தை பற்றிய முஸ்லிம்களான நமது நம்பிக்கை. நரகம் இப்போதும் இருக்கிறது, இனி எப்போதும் அது இருந்து கொண்டே இருக்கும். இது பற்றி குர்ஆன் ஹதீஸில் வந்துள்ள அனைத்து தகவல்களும் உண்மையானதாகும் என்பதே முஸ்லிம்களான நமது நம்பிக்கையாகும்.